வணக்கம் வள்ளுவரே. நாம் கவலைப்பட்டோம்னா அடிக்கடி எதுக்கு இப்படி கவலைப்படுற அப்படின்னு குடியா மொழிக்கு போயிடுச்சு அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் வள்ளுவரே? அப்பனே, நம் குலத்திற்கே அவப்பெயரும் கேடும் வரக்கூடிய செயலை செய்வதுதான் அதிகம் கவலைப்பட வேண்டிய விஷயங்கிறதான் அதைத்தான் அப்படி சொல்கிறாங்க. வேறு செயல்கள் எப்படியோ, ஆனால் அறவழியிலிருந்து விலகி நடுநிலை தவறி கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் அடுத்தவனுக்கு சொந்தமான பொருளை கவர்ந்து கொள்ள ஆசைப்பட்டால் அது ஒருவனுடைய குடியை கெடுத்து பற்பல குற்றங்களையும் கொடுக்கும். அதைத்தான் நடுவின்றி நண்பொருள் வெக்கின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும்னு வெஃகாமை அதிகாரத்தில் நூற்றி எழுபத்தொன்னாவது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, நடுவின்றி நண்பொருள் வெக்கின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். அநியாயமாக அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுவது நம்ம குடியை கெடுத்துடும்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து பாரத மணித்திருநாடு சேனலை பார்வையிடுங்கள். நன்றி.